சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
யாரா நீ? ஏப்பா பெரியவங்க கொஞ்சம் மரியாதையா பேசுப்பா. போடா, என் தகப்பனையே வாடா போடாம உன்னை என்னடா சொல்றது? தகப்பா தகப்பா தகப்பா. என்னங்க பெரியவரை பிடிச்சிட்டு யாரு இவனா பெரியவன்? இவன் சில்ற பையங்க. தள்ளி உட்கார்றா.
அப்பான்னு கூப்பிட சொன்னதே தப்பா போச்சு.
மகனே, அப்பாவை திட்டாதுடா. அம்மா, இவன் ஊர் பொறிக்குமா? இவனுக்கு என்னமா மரியாதை வேண்டியிருக்கு? இருந்தாலும் நீங்க சொன்னதுக்கு அப்புறம்.
அப்பா சாப்பிட்டீங்களா, அப்பா தூங்குனீங்களான்னு கேட்டுட்டு அப்பா சொத்தை எப்ப பிரிச்சு தருவீங்கன்னு கேட்கிறேன்.
மண்டை ஒரு தினுசா இருக்க அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
என்ன பாலிடிக்ஸ்ல எதிர்பார்க்கலாமா உதய?
ஒரு அரசியல் குடும்பத்தை பிறந்தது ஒரே காரணத்துக்காக நான் அரசியல் வரணும்னு அவசியமே கிடையாது.
டெஃபினெட்லி.
அதுக்காக நிறைய பேர் கட்சிக்காக உழைச்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்க தான் வரணும்னு.
விதவிதமாய் வித்தியாசமாய்.
உங்க குடும்பத்திலிருந்து யாராவது இனிமே அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, என்னுடைய மருமகனாக இருந்தாலும் சரி, அல்லது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நான் அழுத்த நிறுத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அழகழகாய் அற்புதமாய்.
அடுத்தது அமைச்சர் அப்படிங்கிற ஒரு லைன் எடுத்துக்கலாமா?
எனக்கு நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் இப்பதான் முதல் முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்கேன். அதனால எனக்கு வேணாம்னு தான் சொல்லுவேன். தலைவர் அந்த மாதிரி ஒன்றும் பையனுக்காக கொடுக்கணும் அப்படின்லாம் அந்த மாதிரி முடிவு எடுக்க மாட்டாங்க. ஏற்கனவே அனுபவம் பெற்றவர்கள் நிறைய சீனியர்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு தான் தலைவர் வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க.
நிஜ நிஜமாய் நிச்சயமாய்.
பொய்ய சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களா.
கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நமக்கு தலைவருக்கு தெரியும். அதை சொன்னா கூட இந்த ஆட்சியாளருக்கு பாருங்க, எதுவுமே சொந்த புத்தியும் கிடையாது. நம்ம கிட்ட கேட்கறாங்க அது எப்படி பண்ணணும்.
பெரிய சோழர் பரம்பரை.
இப்ப என்ன சொல்றாரு உதயநிதி, ஸ்கிரிப்ட் மாத்தி பேசணும், ஒரே ஸ்கிரிப்டா பேசுறாரு அப்படின்னு. நான் ஏங்க ஸ்கிரிப்டை மாத்தி பேசணும்? நான் ஏன் என் கொள்கையை மாத்தி பேசணும்? எங்களுக்கு இருக்கிற ஒரே கொள்கை இது ஒண்ணுதான். எங்களுக்கு
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், சங்கிலி பருப்பு, தாலி அரிப்பு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நீட் தேர்வுக்கு ரத்துக்கு ஒரு ரகசியம் மிச்சம்னு சொன்னீங்களே, அதை ஏன் இப்ப சொல்ல மாட்டேங்கிறேன்னு கேட்கிறாரு. வேற ரகசியம் ஒண்ணும் இல்ல. தைரியமா எங்களுடைய கல்வி உரிமை பறிக்கப்படும் போது குரல் கொடுக்கிறோம்ல, அதுதான் அந்த ரகசியம்.
தேர்தல் நேரத்தில் என்னென்ன வாக்குறுதிகளை உறுதிமொழிகளை மக்களிடத்தை எடுத்து சொன்னோமோ அவைகள் ஓரளவுக்கு ஏன் 80% மேல நிறைவேற்றப்பட்டிருக்கு.
100க்கு 99% இதுவரையில நாம் நம் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறோம்.
கொடுத்த வாக்குறுதிகள் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில 505 வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறோம். அந்த 505 வாக்குறுதிகள்ல 389 வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். அந்த 505 வாக்குறுதிகள்ல 389 வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம்.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
கட்சி வந்து 50 வருஷத்துக்கு மேல அரசியல் பண்றாங்க. ஆனா இத்தனை வருஷமா எதுவுமே மாறல. நம்மளோட வாழ்க்கையோ இது எதுவுமே மாறல. ஆனா தலைவர், தலைவர் குடும்பம் நல்ல மாற்றம், முன்னேற்றம் இன்னும் பல தலைமுறைக்கு. இன்னும் 300 வருஷம் ஆனாலும் இங்க எதுவுமே மாற போறதில்ல. நம்மள மாறவும் விட மாட்டாங்க. ஆனா இவங்க
100 கடை வச்சுட்டு திறந்து வச்சுட்டு குடிக்காத குடிக்காத எதை குடிக்காம இருப்பேன். பூரா குடிப்பேன். கடையா மூடு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
நான் ஒரு தடவை ஒரு வாக்குறுதி கொடுத்தேன்னா அதை அப்பவே மறந்துடுவேன்.